Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய கடவுள் வந்து பார்த்திங்களா, எங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய பிள்ளையார், அடுத்தது மாரியம்மன், அடுத்து பார்த்திங்களா காமாட்சி அம்மன், அடுத்தது ஆஞ்சநேயர், அடுத்து சேலம் கோட்டை மாரியம்மன், அடுத்து பார்த்திங்களா ஆஞ்சநேயர் பிள்ளையார், மேட்டூர் முனியப்பன். இப்போ நீங்கள் சாமி ஃபோட்டோலாம் பார்த்துருப்பீங்க. என்னடா மிஸ் வந்து சாமி ஃபோட்டோவே காமிச்சிட்ருக்காங்கன்னு நினச்சிருப்பீங்க. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் நான் கடவுளை வணங்காமல் செய்ய மாட்டேன். என்னோடய ஹார்ட் ஒர்க் வந்து 90% இருக்குது அப்படின்னா ஒரு 10% வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கையும் உண்டு. ஸ்கூலுக்கு போனால் கூட முதல்ல வித்யா விநாயகரை வணங்கிட்டு தான் நான் சைனே பண்ணுவேன். அதுக்காக தான் இந்த சாமி நான் வணங்குற தெய்வங்களையெல்லாம் காமிச்சேன். இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு, 10th standard result வந்தது. எனக்கு 100% ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. என்னுடைய மாணவர்கள் எல்லாருமே சோசியல் சயின்ஸில் 98, 97 இப்படி வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்காக நான் வந்து பார்த்திங்களா ரொம்ப எஃபோர்ட் எடுத்தேன். பசங்களுக்கு புரிய வச்சேன். முதல்ல படிப்புனா என்ன, ஏன் இப்படி வந்து படிக்காமல் இருக்கீங்க, வாழ்க்கை கல்வினா என்ன, ஏட்டு கல்வினா என்ன அப்படிங்கிறத புரிய வச்சேன். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்திங்களா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு பார்க்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு பிளேஸு ஏ சந்தியா 472 மார்க் வாங்கியிருக்கா 500க்கு. செகண்ட் பிளேஸு எஸ்ஏ சந்தோஷ் 469. Third place K Kishore Kumar 466. Kishore தான் ஃபஸ்ட்லேருந்தே சென்டம் மார்க் வாங்கிட்டு இருந்தான். என்னோடய சப்ஜெக்ட்டு சோசியல் சயின்ஸ். சோசியல் சயின்ஸில் சென்டம் மார்க் வாங்கிட்டு இருந்தான். ஆனால் வந்து கொஞ்சம் லக்கு இல்லாதனால அவன் தேர்ட் பிளேஸ்க்கு போயிட்டான். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா படிக்கிற பையன்தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து பிளேஸ் தினேஷ். இந்த தினேஷ்லாம் நல்லா வந்து சொன்ன பேச்சை கேட்டு நல்லா பிக்கப் பண்ணிட்டான். ஆரம்பத்தில் வந்து ஒரு 75 ரேஞ்சில் தான் சோசியலில் வாங்கிட்டு இருந்தான். இப்போ பார்த்திங்களா இப்போ இந்த பசங்க எல்லாருமே 98, 96, 92, எபோவ் 90 தான் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய டோட்டல் எபோவ் 400 வர்றதுக்கு காரணமாக இருந்தது சோசியல் சயின்ஸ் சப்ஜெக்டில் வாங்கின மார்க்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்களா ஃபிஃப்த்து பிளேஸு 2 பேர் வாங்கியிருக்காங்க. R Ashwin, K Vijay 457. Sixth place S Bharanidharan 437. Seventh place A Kavin 432. Eighth place A Ratheesh 426. Ninth place Lukesh Krishna 425. 10th place 2 பேர் வாங்கியிருக்காங்க. கே ஹேமலதா, டி பரத் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. ஒரு மாணவி ஒரு மாணவன் 409 மார்க்கு. ஸ்கூல் ரிசல்ட்டு 83%. என்னோடய இண்டிவிஜுவல் ரிசல்ட்டு 100%.
இப்போ இந்த மாணவர்கள் எல்லாமே பார்த்திங்களா ரெண்டு செக்ஷனுக்குரிய மாணவர்கள். கிட்டத்தட்ட 12 பேர் வந்து 400 மார்க்கு 400 மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வாங்கின பிள்ளைங்க தான் நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்த பிளேஸ் இருக்கிற பசங்களும் நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. அதை விட கம்மியாக வாங்கின பசங்களும் அவங்களுக்குரிய எஃபோர்ட் போட்டு தான் படிச்சிருக்காங்க. அதனால் எல்லா மாணவர்களுமே புத்திசாலி மாணவர்கள் தான். அதனால் வந்து நம்ம மார்க்கை பேஸாக வச்சு அவங்கள எடை போடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ பசங்களோட பேரை நான் எடுத்து எழுதி வச்சுருக்கேன். மாணவர்கள் பற்றி டீச்சர் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு படித்தாவே போதும். டீச்சர் சொல்கிற அட்வைஸை கேட்டு, அப்பா அம்மா சொல்கிற அட்வைஸை கேட்டு விளையாட்டுத்தனம் இருக்க வேண்டியது தான். ஆனால் கொஞ்சம் படிப்புலேயும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா நல்ல ரிசல்ட் கொடுக்கலாம். இது எனக்கு கிடைச்ச ஒரு வெற்றின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கடந்த 23 வருடங்களாக பல ரிசல்ட்டு 100% ரிசல்ட்டு கொடுத்துருக்கேன். சென்டம் மார்க்கும் வாங்க வச்சுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்களா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. புதுசாக மார்க் வந்து நான் வாங்குகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்காக வந்து நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். ஸ்டூடெண்ட்ஸும் கோஆப்ரேட் பண்ணாங்க. அதனால் ரொம்ப அந்த மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 12 மாணவர்கள் வந்து 400 மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்காங்க. கரெக்டாக வந்து 40 42 மார்க் வாங்கின பசங்க, ஃபஸ்ட்டு பிகினிங்கில் சிங்கிள் டிஜிட் வாங்கிட்டு இருந்த பசங்க, அவங்களும் நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய கல்வியாண்டிலும் மாணவர்கள் நன்கு படித்து நல்ல தேர்ச்சி சதவீதத்தை பெறுமாறு அன்புடன் வாழ்த்துகிறேன். Okay students, all the best. நல்லா படிங்க, பார்த்து பத்திரமா இருங்க.